வணக்கம் வணக்கம். ஒரு வாய்ப்பு கொடுங்க, நோட்டீஸ் கொடுங்க. அம்மா, நீங்க எத்தனையோ கட்சிகளுக்கு வாக்களிச்சிட்டீங்க. உங்க வீட்டு பிள்ளையா நிக்கிற எனக்கு ஒரே ஒரு முறை விவசாய சின்னத்துல வாக்கு.
எங்க ஆறு ஓட்டு உங்களுக்கு தான் விழுவும்.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றிக்கா, ரொம்ப நன்றி.
எங்க மாமியாருக்கு வீட்டுக்காரர் ஆறு ஓட்டு உங்களுக்கு தான் விழுவும்.
ஒரு முறை மாத்தி ஓட்டு போடுங்க. எங்க பார்த்தாலும் டாஸ்மாக் கடை, குழு கடனு. இன்னைக்கு பெண்களுக்கு நாங்க ஆயிரம் ரூபாய் கொடுத்து பெண்களை உயர்த்துறோன்றாங்க. அது காசை வச்சு நம்ம என்ன பண்ணோம் சொல்லுங்க? ஆயிரம் ரூபாயில தான் நம்ம வாழ்க்கை தரம் உயருது நம்மளால சொல்ல முடியுமா? இல்ல நீங்க ஓட்டு கேட்டு வரவங்கள்ட்ட போயிட்டு நீ ஆயிரம் ரூபாய் கொடுத்ததுனால தான் முன்னேறி இருக்கு நம்ம யாராச்சும் கேட்டிருக்கோமா? நமக்கு வேலை வாய்ப்பு இங்க இருக்குதா? இல்ல. பாதுகாப்பு, பெண்களுக்கான பாதுகாப்பு இல்ல. இன்னைக்கு காலையில இருந்து சாயங்காலம் வரையும் நம்ம வயல்ல இறங்கி வேலை பாக்குறீங்கம்மா, வந்து வீட்டுல நிம்மதியா சமைச்சு சாப்பிட்டு தூங்க முடியுதா? இந்த நிலைமைக்கு காரணம்னா நம்ம தொடர்ச்சியா ஐம்பது ஆண்டு காலமா திராவிட கட்சிகளுக்கு அதிமுக, திமுக, கம்யூனிஸ்ட்னு மாத்தி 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 ஓட்டு போட்டதான் காரணம். ஏதாச்சும் ஒரு மாற்று கட்சி வருது, மக்களுக்கு சேவை செய்யணும்னு நிக்கிற ஒரு கட்சிகளுக்கு நீங்க ஒரு முறை மாத்தி மாத்தி ஓட்டு போடுங்க. ஏன்னா இன்னைக்கு அம்மா கேக்குறாங்க கூட, யார் சரக்காலை வச்சிருக்குன்றதே தெரியல உங்களுக்கு. இன்னைக்கு சரக்காலை வச்சிருக்கிறதே திமுக தான், ஐயா ஸ்டாலின் தான், கலைஞர் குடும்பம் தான். அப்ப திருப்பி மீண்டும் மீண்டும் அவங்களுக்கே வாக்களிச்சு எப்படி வந்து மதுக்கடை இழுத்து மூடுவாங்க?
அவங்க எப்படி எடுப்பாங்க? எடுக்க மாட்டாங்க.
அவங்க இழுத்து மூட மாட்டாங்க. மீண்டும் மீண்டும் அதை அதிகப்படுத்திட்டா இருப்பாங்க. இப்ப நீங்க பெண்களாமே குடிச்சிட்டு ரோட்ல படுத்து கிடக்குறாங்கம்மா, பஸ் ஸ்டாண்ட்ல படுத்து கிடக்குறாங்க. அந்த அளவுக்கு இன்னைக்கு நாட்டோட நிலைமை போயிடுச்சு. இந்த நிலைமை மாறணும். இன்னைக்கு நம்ம அடுத்த தலைமுறை பிள்ளைங்க நல்லா இருக்கணும் அப்படின்னா நீங்க கண்டிப்பா நாம் தமிழர் கட்சி விவசாய சின்னத்துக்கு தான் நீங்க வாக்களிக்கணும்.
தம்பியெல்லாம்
யாரு கூட கூட்டணி இல்லாதனால நாங்க முன்னாடி வந்து வாக்கு கேட்டுட்டு இருக்கோம். இப்ப தேர்தல் நேரத்துல வருவாங்க, நாங்க வந்து உங்களுக்கு நல்லது செய்யறோம்னு வாங்க, ஏதாவது உங்க வாயில வந்தெல்லாம் சொல்லுவாங்க. எல்லாமே ஒரு சும்மா ஒரு பொய் தான். நீங்க தொடர்ச்சியா பார்த்துட்டு தானே இருக்கும். ஒரு பொய்யான வாக்குறுதி கொடுத்தாலும் நம்மள்ட்ட வாக்க வாங்கிட்டு இருக்காங்க. ஒரே முறை மாத்தி நீங்க எங்களுக்கு போட்டு போடுங்க.
தேர்தல் மூலியமா தான் வருவாங்க எல்லாரும். இப்ப எங்க வீட்டு குடும்பத்துல நாங்க கஷ்டப்பட்டு ரெண்டு பிள்ளைங்களை படிக்க வச்சிருக்கிறோம்னா எங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பை கொடுக்கணும், எங்க பிள்ளைக்கு ஒருத்தர் கொடுக்கணும். அப்பதான் நாங்க முன்னேறி வரலாம். நீங்களே கட்சி தொடர்பா வச்சு முன்னேறி வந்தா அப்ப நாங்க தொழிலாளி எல்லாம் நாங்க செஞ்சுக்கிட்டே இருக்க முடியும்.
அதுதான் நடக்குது, அதுதான் நடக்குது, அதுதான் நடக்குது.
உங்க ஓட்டு வாங்க வரக்குள்ளதான் வெள்ளையா வர்றீங்க.
ம். ம்.
மத்த நேரம் நாங்க பணத்தை கட்டி காசை கட்டி கவர்மெண்ட்ல படிக்க வச்சு நான் ஒரு வருஷத்துக்கு ஒன்றரை லட்ச ரூபா கட்டி என் பிள்ளைய படிக்க வச்சிருக்கேன். ஒரு பிள்ளைக்கு கூட வேலை வாங்க முடியல.
ம்.
கேட்டா காசு என்னகிட்ட காசு இல்ல.
அதுதானுங்க. அதுதான்.
நான் காசு இருந்தா தானே வேலை வாங்கலாம். என் பிள்ளை இன்னைக்கு திறமைப்பட்டு வீடு கட்ட போனா அங்க பத்து காசை கொடுத்தாதான் என் பிள்ளை ஏத்தி விடுறாங்க.
அதான் உண்ம.
ஆமா.
அப்படியே கவர்மெண்டா தான் இருக்கும். அப்ப காசு உள்ளவங்களே பெரிய மனுஷரா போனா காசு இல்லாதவங்க
ஓ,
அதான் நடக்குது.
ஆஹ்
அதுக்காக தான் அதுக்காக தான் உங்களை மாதிரி ஏழ்மைப்பட்டவங்களை நிறுத்துறோம்.
அதுதான் அதுக்காகதான் மாற்றம்.
ஏங்க
ம்.
இந்த வலி வேதனை அவங்களுக்கு தெரியும்னு.
ரொம்ப ரொம்ப அரசியல் எல்லாம் வந்து ரொம்ப நான் வந்து படிக்காத நான் தான்
இல்லம்மா, நீங்க ரொம்ப தெளிவா பே
இந்த அளவுக்கு பேசுறீங்கல்ல, தெளிவா பேசுறீங்களே.
ஆஹ் தெளிவா பேசுறேன். கவர்மெண்ட்ல வந்து எப்படின்னா இந்த மக்கள் எல்லாம் எதுக்கு தேவைப்படுதுன்னா ஒரே ஒரு ஓட்டுக்கு தான்.
ம்
எனக்கு ஒரு ஓட்டு உரிமை உண்டு. ஏன்னா கவர்மெண்ட்ல நான் பிறந்திருக்கிறேன் வளர்ந்துருக்கிறேன்னு தெரியணும். அந்த ஓட்டு உரிமை எனக்கு இருக்கு. யாரு நின்னாலும் ஒரு ஓட்டு கவர்மெண்ட்டுக்காக போடும்.
ஆனா இன்னாருதான் ஜெயிக்கணும்னு நான் போட மாட்டேன். எனக்கு என்ன செஞ்சிருக்காங்க?
நீங்க நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போடுங்க, அப்புறம் பாருங்க.
ஆஹ் போடுறேன், உங்களுக்கும் போடுறேன்.
நீங்க நீங்க பேசவே வேண்டாம், எல்லாம் வீடை தேடி வரும் அரசு வேலை.
ஆஹ் அதான் போடுறோம்.
சரிங்கம்மா, ரொம்ப நன்றி.
கண்டிப்பா நடக்கும்.
வாக்களிங்க.
எங்களுடைய சின்னம் ரொம்ப மாத்தி ஓட்டு போடுங்க. விவசாய விவசாயத்துக்காக ஒரு கட்சி பேசுது போராடுறதுனா இன்னைக்கு.
உங்களுக்கு ஒரு ஓட்டு கண்டிப்பா நாங்க போடுவோம் சொன்னாலும் சொல்லாம இருந்தாலும்.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. போட்டிடுறேன். எத்தனை கட்சிகளுக்கு நீங்க மாறி மாறி வாக்களிச்சிருக்கீங்க. இதுவரை ஏதாச்சும் ஒரு மாற்றம் வந்திருக்கான்றதை நீங்களே பாருங்க. நம்மளும் இதே வீட்டுலதான் வாழ்ந்துட்டு இருக்கோம், குடிசை வீட்டுலதான் வாழ்ந்துட்டு இருக்கோம். நம்மளுடைய வாழ்க்கை தரம் உயரல. இதெல்லாம் மாறணும். கண்டிப்பா எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. கட்சி கட்சியோட கொள்கை எல்லாருக்கும் படிச்சு பாருங்க. எங்களுடைய மிக முக்கியமான கொள்கையை மதுவை ஒழிக்கணும். இதுதான் எங்களுடைய
எங்களுக்கு
கை.
கையை பிடிச்சி
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பாக்கா.
குடியாலேயே வீணா போறோம்.
உம்
எங்க வீட்டுக்காரங்க தான் இருக்கிறாங்க.
நீங்க ஓட்ட மாத்தி போடுங்க.
எதுவும் தப்பா இருந்தா எதுவும் மன்னிச்சுங்க.
இல்லம்மா, நீங்க மன்னிக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லை. இங்க பாருங்க, இன்னைக்கு இந்த சரக்கால வச்சிருக்கதே யாருன்னா இந்த திமுக தான். திமுகவும் அதிமுகவும் தான் நீங்க சரக்காலையே வச்சிருக்கு. அப்ப நீங்க திருப்பி திருப்பி அவங்களுக்கே நம்ம மாறி மாறி வாக்களிச்சோம் அப்படின்னா எப்படி அதை இழுத்து மூடுவாங்க சொல்லுங்க? இன்னைக்கு பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க, கொடுத்துட்டு டாஸ்மார்க் இன்னைக்கு வீதிக்கு வீதி திறந்து வச்சிருக்காங்க. இன்னைக்கு எத்தனை பெண்களுடைய தாலி ஏற்படுது? எந்த குடும்பமாச்சும் நிம்மதியா இருக்கா? ஒரு பக்கம் கஞ்சா, ஒரு பக்கம் இந்த டாஸ்மார்க். அப்ப இதுல இருந்து நம்ம மாற்றம் வரணுமா? இன்னைக்கு நாம் தமிழர் ஆட்சிக்கு வந்துச்சு அப்படின்னா நாங்க மதுக்கடையை ஒட்டு மொத்தமா இழுத்து மூடிடுவோம். இதுதான் எங்களுடைய கொள்கை. முதல் கொள்கை இதுதான். எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. எங்களுடைய சின்ன விவசாய சின்னம். உங்களுக்கு நாங்க எப்பொழுதும் துணையா நிற்போம்.
கலங்காதீங்க, கலங்காதீங்க, அழுகாதீங்க,
இருங்க, இருங்க, நீங்க இருங்க.
இப்போ இந்த இடத்துல நிக்கிற நானும் இதே மாதிரி வழியில இருந்தாமா வந்தப்ப நாங்க நிக்கிற வந்து நிக்கிற எல்லாரும் இதெல்லாம் பார்த்து பார்த்து பார்த்துதான் மக்களுக்கு ஏதாச்சும் செய்யணும்ன்றதுக்காக நிக்கிறோம். ஒரு முறை நீங்க எல்லாரும் வாக்களிச்சீங்க அப்படின்னா ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் இங்க வரும். கண்டிப்பா எங்களுக்கு ஆதரவு கொடுங்கம்மா.
மறக்காதீங்க.
ஐயா, ஒரு முறை மாத்தி ஓட்டு போடுங்க. உங்களுடைய சின்ன விவசாய சின்னம். இன்றைக்கு விவசாயத்துக்காக ஒரு கட்சி போராடுது பேசுது அப்படின்னா இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். ஆதரவு கொடுங்க, எல்லாத்தையும் சொல்லுங்க.
நிச்சயம் ஆதரவு உண்டு.
இந்த கட்சிக்கு ஏன் ஓட்டு போடணும்னு ஆசைப்படுறீங்க?
இது வந்து மக்களுக்கு ஒரு நல்ல சேவை செய்யுங்கிற ஒரு நம்பிக்கை.
வணக்கம்.
வாங்கப்பா.
உங்களை பார்த்தது பெரிய மகிழ்ச்சி எங்களுக்கு. ஏன்னா நீங்களா உழைச்ச மனுஷங்க, கை கொடுங்க. நீங்களா உழைச்ச மக்களுக்காக மண்ணுக்காக நீங்க உழைச்ச உங்களோட ஆதரவு கண்டிப்பா எங்களுக்கு இருக்கணும்.
சரிப்பா.
கண்டிப்பா ஆதரவு கொடுக்க சொல்லுங்க.
ம்.
இன்னைக்கு நீங்க விட்ட வெளியே இப்ப நாங்க செஞ்சுட்டு இருக்கோம். அன்னைக்கு உண்மையான கம்யூனிஸ்டுகள் இருந்து இந்த மண்ணுக்காக மக்களுக்காக உழைச்சாங்க, தன்னோட உயிரையும் கொடுத்தாங்க.
சரி.
அந்த வேலையை இன்னைக்கு நாம் தமிழர் நாங்க செஞ்சுட்டு இருக்கோம். ஐயா, நீங்க எங்களுக்கு எல்லாம் ஆதரவு கொடுக்கணும்.
சரிப்பா.
ரொம்ப நன்றி.
ம்.
இவங்க தான் வேட்பாளர்.
வேட்பாளர். ஆ.
இந்த பகுதியில ஒரு பெண் வேட்பாளரா போட்டியிடுற. நான் எம்பிஏ படிச்சிருக்கேன். கண்டிப்பா நீங்களும் ஆதரவு கொடுக்கணும். நீங்க பாக்குறீங்க இந்த நாட்டுல பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்குதா, படிச்சு நமக்கு வேலை இருக்கான்றதா இன்னைக்கு பெரிய கேள்விக்குறியா இருக்கு. இன்னைக்கு திமுக அதிமுக இதுவரை ஆட்சி செஞ்சவங்க பெண்களுக்கான முக்கியத்துவம் கொடுத்திருக்காங்களா, பாதுகாப்பு கொடுத்திருக்காங்களா? ஒண்ணுமே இல்லை. இன்னைக்கு நம்மள ஒரு போதைப் பொருளா தான் பாக்குது. எத்தனையோ செய்திகள் பாக்குறோம். குழந்தைங்கள இருந்து இன்னைக்கு வயசானவங்க வரையும் பாதுகாப்புன்றது கேள்விக்குறியா இருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா நாம் தமிழ் கட்சியில நூத்தி பதினேழு பெண்களுக்கு சரிக்கு சம வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. இதுவரை எந்த கட்சியுமே செய்யல. ஜெயலலிதா ஆட்சி அதிகாரத்துல இருக்கப்ப கூட முப்பத்தி மூணு பர்சன்டேஜ் இடஒதுக்கீடு கொடுக்க முடியல. அவங்களால அதிகாரத்துல இருக்கும்போதே அவங்களால செய்ய முடியல. இன்னைக்கு நாம் தமிழர் நாங்க ஆட்சி அதிகாரத்துல இல்ல, அதிகாரம் என் கையில இல்லாத போதே இன்னைக்கு பெண்களுக்கான சம வாய்ப்பு கொடுத்துருக்கோம். அரசியல்ல, வேலை வாய்ப்புல எல்லாத்துலயும் பெண்கள் சரிக்கு சமமா நிக்கணும் அப்படின்னு அண்ணன் சொல்லியிருக்காங்க. இந்த கட்சியோட கொள்கைகள்லாம் இருக்கு. ரொம்ப மாத்தி ஓட்டு போடுங்க. உங்களோட படிச்ச பிள்ளைகளாட்டி நீங்க சொல்லுங்க, ஒரு ஆதரவு கொடுங்க.
உங்களோட படிக்க
அம்மா வணக்கம். அண்ணா வணக்கம். நான் நாம் தமிழர் கட்சியில இருந்து ஓட்டு கேட்டு வந்திருக்கேன்.
நம்ம கட்சி தான், நம்ம கட்சி தான்.
அப்படியா?
ஓட்டு கேட்டுதான் நம்மளோட தான் வந்துட்டு இருக்காங்க.
சரி சரி, எல்லார்ட்டையும் சொல்லி ஓட்டு போட வைங்கண்ணா. நம்ம வெல்லணும். இங்க நம்ம மக்களுடைய வாழ்க்கை தரத்தை நம்ம உயர்த்தணும்.
காலைல சாயங்காலம் பதினொன்று.
வரக்கா? உங்களுக்கு தெரியுமா நம்ம சட்டமன்ற தொகுதி எந்த நிலைமையில இருக்குன்றது உங்களுக்கு தெரியும். ஒரு முறை எங்களுக்கு நீங்க வாய்ப்பு கொடுங்க, போட்டுருவோம். சரிங்க, ரொம்ப நன்றி. இந்த பகுதியில நான் தாம்மா வேட்பாளரா போட்டிடுறேன். எத்தனையோ கட்சிகளுக்கு நீங்க மாறி மாறி வாக்கு வச்சிருக்கீங்க. ஒரே ஒரு முறை உங்க வீட்டு பிள்ளை எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. இது எங்களுடைய சின்னம். இந்த மக்களுக்கு சேவை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இங்க நிக்கிறேன். நீங்களா எங்களுக்கு ஒரு ஆதரவு கொடுங்க. நாங்க வந்து யார் கூடயும் கூட்டணி இல்ல, நாங்க தனிச்சுதான் போட்டிடுறோம். அதனால நாங்க நாலு மாசத்துக்கு முன்னாடியே வேலை ஆரம்பிச்சிட்டோம். இப்ப அவங்களுக்குள்ள கூட்டணி பேசிட்டு இருக்காங்க, அதுக்கப்புறம் தான் வருவாங்க அவங்க.
கட்டி கொடுத்த ஊர் தெரியல, அதனால
அதனால நாங்க முன்னாடியே வந்துட்டோம். ஒரு முறை மாத்தி ஓட்டு போடுங்க. நம்மளோட வாழ்க்கை தரம் உயரணும் அப்படின்ட்டா கண்டிப்பா நீங்க நாம் தமிழர் கட்சி தான் ஆதரவு கொடுக்கணும்.
அஞ்சு மணிக்கு ஓட்டு கட்டாயமா போடணும்.
நன்றி.
தம்பி தம்பி
இந்த பகுதியில நிக்கிறோம், பெண் பொம்பளை பிள்ளையா நீங்களும் ஆதரவு கொடுக்கணும். நான் எம்பிஏ படிச்சிருக்கேன். நல்ல ஒரு மாற்றம் வரணும் அப்படின்னா நீங்க எங்களுக்கெல்லாம் வாய்ப்பு கொடுக்கணும். நீங்க தான் எங்களுக்கு ஆதரவு கொடுத்தாதான் எங்களால வெல்ல முடியும். சரி,
சரிம்மா.
பாப்பாவா தம்பியா?
தம்பி.
தம்பி. நீ நீ
தம்பியோட தம்பியோட மருமகன்.
விவசாயி
தம்பியோட மருமகன்.
பாத்தீங்கன்னா நம்ம பொம்பளைங்க நம்ம எங்க பார்த்தாலும் ஒயின் ஷாப், ஒரு பக்கம் குழு கடன், இதுல இவ்வளவு பிரச்சனை தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். இதுல இருந்து ஒரு நல்ல மாற்றம் வரணும். மீண்டும் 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 அவங்களுக்கே நான் திருப்பி திருப்பி வாக்கு செலுத்தினா நம்மளோட பிள்ளைங்களோட தலைமுறையும் கேள்விக்குறியாயிடும். வாக்கு செலுத்தும் போது நம்மளோட பிள்ளைங்களை ஞாபகத்துல வச்சுட்டு ஒரு முறை மாத்தி ஓட்டு போடணும். நிறைய கட்சி
போடுறேன்னு சொல்ல மாட்டேன்.
ஆ சரி, அப்படி சொல்லாதீங்க.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
அந்த மீன் நீங்க போட வைங்க. நீங்க ஓட்டு விவசாய சின்னத்துக்கு ஓட்டு போட்டாதான் உங்களுக்கு சோறு போடுதுன்னு சொல்லிடுங்க.
ஒரு அணியா சேரட்டா, ஒரு அணியா சேரட்டா.
நான் செய்யறேன், உங்களுக்காக நான் செய்யறேன் சார்.
ஹலோ, உங்க பேர் என்ன? ஆ, ஞாபகம் இருக்கா என்ன? மறந்துட்டல பாப்பா. நீ நாம் தமிழர் இருந்து ஓட்டு கேட்டு வந்திருக்கோம். இந்த பகுதியில நான் தான் வேட்பாளராக போட்டிடுறேன். ஒரு முறை மாத்தி எங்களுக்கு ஓட்டு போடுங்க. எங்களோட சின்ன விவசாய சின்னம்.
உங்களுக்கு கண்டிப்பா ஓட்டு போடுவோம்.
ரொம்ப நன்றி. பாய். கண்டிப்பா ஆதரவு கொடுங்கய்யா. எல்லார்ட்டையும் சொல்லுங்க, பேசுங்க எல்லார்ட்டையும். கண்டிப்பா நம்ம இங்க வெல்லணும்.
அண்ணன் மட்டும் பேசக்கூடாது, நீங்களும் பேசணும்ப்பா.
சரி வரங்க, ரொம்ப நன்றி. என்ன படிக்கிறீங்க?
இந்த இந்த சின்னத்துக்கு ஏற்கலப்பை இருக்கும்ல, ஏற்கலப்பை இருக்கும்.
ஸ்கூல் போலையா இன்னைக்கு? ஸ்கூல் போலையா? ஊசி போட்டியா இல்லையா?
இது மாதிரி சுருன்னு அடிக்காது சூரியன்.
நீங்க போடுங்க. போட்டா விவசாயம்
கட்டாயமா இந்த முறை வந்து விவசாய சின்னத்துக்கு தான் ஓட்டு போடணும். ரெண்டு பேருமே ஓட்டு போடணும். ஏதோ ஒரு ஆளு இங்க போடுறோம், ஒரு ஆளு கட்சிக்கு போடுறோம்னு சொல்லல. இந்த முறை ரெண்டு பேருமே வாக்களிச்சாதான் நாங்க ஜெயிக்க முடியும். வீட்டுக்கு ஒருத்தர் வாக்களிச்சா போதும் அப்படின்னு நாங்க சொன்ன காலம் ஒண்ணு இருந்தது. அது நாங்க முதல்ல நாங்க படியெடுத்து வைக்க அடி எடுத்து வைக்கிறப்ப நடந்தது. இப்ப அப்படி இல்லை. கட்டாயம் அஞ்சு பேர் இருந்தா அஞ்சு பேர் வாக்கம் வந்தா மாத்திரம்தான் நாங்க ஜெயிக்க முடியும். ஏதோ பேருக்கு ஒருத்த ஓட்டு போட்டா போதும் அப்படின்னு சொல்லிட்டு போறதுக்கு நாங்க வரல இங்க. அது எப்படியும் இப்போ விழுந்துரும். நாங்க கேட்டாலும் கேட்காம ஒரு ஓட்டு எங்களுக்கு விழுவோம். இந்த ஒரு ஓட்டு எங்களுக்கு தேவையில்லை, மொத்த ஓட்டும் எங்களுக்கு வேணும். வந்தாதான் நாங்க வந்து இந்த முறை நாங்க அதுவும் பெண்ணு தான் நிறுத்திருக்கோம். இந்த முறை நாங்க ஜெயிச்சு நாங்க நம்ம பகுதிக்கு ஏதாவது செய்யணுங்கிற ஆர்வ ஆசையில தான் நான் வந்து ஒவ்வொரு முறையும் வந்து ஒவ்வொருத்தர்ட்டையும் உரிமையோட பேசுறோம். ஆனா அது வந்து அதை செய்ய மாட்டேங்கிறாங்க. இந்த முறை செஞ்சே ஆகணுங்கிறது தான் எங்களுடைய வேண்டுகோள். சரியா? சொல்லிருக்கோம். போட்டுருங்க. இது என்ன சொன்னா?
இது ஏறு
ஆஹ் ஏறு கலப்பை சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க. சரியா?
இதே மாதிரி இருக்கு.
மறந்துடக்கூடாது.
நல்லா இருக்கும்.
மறக்காதீங்க. ஒரு
வாரமா
அப்பதான் வேட்பாளர். அப்பா
வெளில வெளில வாங்க. ஏக்கா வெளில வாங்க.
மறக்காம வாக்களிச்சிருங்க.
கண்டிப்பா ஆதரவு கொடுங்க.
விவசாய சின்னத்துக்கு.
எப்படியாப்பட்ட ஆட்சி நடக்குதுன்னு பாத்துட்டு தான் இருக்கீங்க. நம்மகிட்ட இருந்தா மாற்றம் வரணும். வாய்ப்பு கொடுங்க.
மறக்காதீங்க.
பிள்ளைங்க எந்த இதுல கட்சியில வேணாலும் இருக்கட்டும், நீங்க வந்து மகிழரா இருக்க நீங்க இந்த சின்னத்துக்கு தான் ஓட்டு போடணும், வேற வழி இல்லை. இந்த முறை நீங்க மாற்றம் பண்ணாதான் நம்ம வாழ்வாதாரம் நல்லா இருக்கும். அதுக்காக வேண்டி இந்த முறை நம்ம வந்து இந்த சின்னத்துக்கு வாக்களிக்கணும். அப்பா சொல்றாங்க, வீட்டுக்காரர் சொல்றாரு, இதெல்லாம் விட்டுருங்க. பிள்ளையோ சொன்னாலும் விட்டுருங்க. பிள்ளைகளுக்கு நீங்க சொல்லுங்க, இதுக்கு தாண்டா தம்பி போடணும் அப்படின்னு சொல்லி இந்த முறை நீங்க வாக்கு வாங்கி கொடுத்தாகணும், நீங்களும் போட்டாகணும். இப்போ நீங்க போடுறதோட விட்டுறக்கூடாது. உங்களை முன்னிட்டு இங்க ஒரு பத்து பேருக்கு நீங்க சொல்லணும் கட்டாயம். பெண்கள் நினைச்சா முடியும். அதனாலதான் நாங்க பெண்கள் வேட்பாளரை ஒவ்வொரு முறையும் நிறுத்துறோம். ஆனா அதுக்கு பெண்கள் நீங்களே முக்கியத்துவம் கொடுக்கலன்னா ஆண்கள் எப்படி முக்கியத்துவம் கொடுப்பாங்க, பிள்ளைங்க எப்படி முக்கியத்துவம் கொடுப்பாங்க? பெண்களோட கஷ்டம் உங்களுக்கு தான் தெரியும். அந்த கஷ்டத்தை உணர்த்துறதுக்காக தான் இங்க நிப்பாட்டி இருக்கிறோம். ஆனா அதுக்கு வழிவகை செய்ய மாட்டேங்கிறீங்க. இந்த முறை நாங்க எதிர்பார்க்க எதிர்பார்க்கிறோம். இந்த ஊர்ல இந்த ஊர்ல நாங்க எதிர்பார்த்து தான் கொண்டுட்டு வந்திருக்கிறோம்.
இந்த ஊர்ல குடும்பத்துல நாங்க செய்வோம்,
கட்டாயம் செய்யணும். நேத்தைக்கு பேசிட்டு இருந்த வரைக்கும் கம்யூனிஸ்ட் என்ன உங்களுக்கு செஞ்சிச்சுங்கிறத சொல்லிட்டாப்ல. நாங்க செய்வோம். இவங்களை வச்சு நாங்க செய்ய, இவங்களுக்கு அதிகாரம் வந்துச்சுன்னா இவங்கள்ட்ட நாங்க சண்டை போட்டு என்ன செய்யணுமோ அதை செஞ்சு கொடுக்க எங்களால வைக்க முடியும். அந்த தைரியம் இருக்கிறதுனாலதான் இவ்வளவு வந்து தெம்பா உங்கள்கிட்ட பேசுறோம். ஆனா இந்த முறை நீங்க வந்து விவசாய சின்னத்துக்கு வாக்களிக்கணும்.
இவங்க தான்
வீட்டுக்காரன் வீட்டுக்காரருமே இதுக்கெல்லாம் போட போட சொல்லியிருக்கேன், போடுவாங்க. நீங்களும் இதை
கொஞ்சம் மாத்தி போடுங்க ஐயா, கொஞ்சம்.
சொல்லுங்க அண்ணா, வேட்பாளர் இவங்க தான்.
வேட்பாளர் இவங்க தான் வேட்பாளர்.
கூப்பிடு கூப்பிடு.
அப்பாட்டையும் சொல்லிரு, சஞ்சுக்கும் சஞ்சுட்டையும் சொல்லிரு.
நம்ம குடும்பத்தோட
வேட்பாளர் எல்லாம் வந்தாங்கன்னு சொல்லிரு.
நம்ம குடும்பத்தோட விவசாயத்துக்கு வாக்களிக்கணும்.
கட்டாயமா விவசாயத்தின் போடணும். பாப்பாட்ட மருமகிட்டையும் சொல்லிடலாம், பிரபாகரன்ட்டையும் சொல்லு. ஆ? தெரியும்.
நான் ஒரு ஓட்டு ஓடுறேன்.
நான் ஒரு ஓட்டு இல்ல.
எங்க கட்சியோட கொள்கை என்ன அப்படின்னா மதுக்கடையை ஒட்டுமொத்தமா இழுத்து மூடுறது. எங்க கட்சியோட கொள்கை அதுதான். ஏன்னா இன்னைக்கு மதுவால
அதுதான், அது ஒண்டி இல்லாம இருந்தாலே போதும். நாங்க எங்கனையா இப்ப
நீங்க ஓட்டு போடுங்க, அது சரி பண்ணி விட்டுருவாங்க.
எல்லாம் நல்லா பேசுறீங்க. ஓட்டு போ ஓட்டு கேக்குறப்ப போடுறாங்கிறீங்க, மதுக்கடையை ஒதுப்பி ஒளி ஒழிக்கணுங்கிறீங்க. ஆனா ஓட்டு போடுறப்ப மாத்தி போட்டுறீங்க. நாங்க என்ன செய்யறது? இது மாதிரி தெரு தெருவா கத்திக்கிட்டே தான்
நம்ம நம்ம மேல தப்பு இல்லம்மா. நம்ம பரம்பரை பரம்பரையா ஒரு கட்சிக்கு ஓட்டு போடுறோம்ல, அப்படி கை ஆட்டோமேட்டிக்கா அங்க போயிடுது, அவ்வளவுதான். உங்க மேல தப்பு சொல்ல முடியல. அது வந்து மன ரீதியா
பார்த்து தான் போடணும். அதுக்காக போய் போடணும்னா அதுலதான்
அதுக்காகவே எங்க அண்ணன் விவசாய சின்னம் வாங்கியிருக்காங்க.
அதே அவரு மாதிரியே இருக்குது சின்னமும். அதனால இவருக்கு மட்டும் ஓட்டு போடணும். பாப்பாட்ட சொல்லு.
இந்த கட்சியில இருந்து நாங்க ஓட்டு கேட்டு வந்திருக்கோம். எங்களோட சின்ன விவசாய சின்னம். ஒரு முறை மாத்தி ஓட்டு போடுங்க.